என் அன்பான இனிய உறவுகளே, வா வேற வா வேற லெவலுங்க. நம்ம காவேரி செல்லா குட்டி வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா மகாநதியில் இப்போ அஞ்சாவது மாதம்னு நம்ம தலைவர் சொல்லிட்டார் இல்லையா? அஞ்சாவது மாதத்துக்கு கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்கணும் இல்லையா? உப்பு நாப்பில் வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து அப்படியே கனவு கனவு கண்டு பாருங்களேன், நம்ம வீட்டு தேவதை நிறைமாத நிலவே வா வா அப்படின்னு சொல்லி பாடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க பாடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு இனிமேல் வரப்போகிறாங்க நம்ம காவேரி மேடம். இனிமேல் சேலை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேலை கட்டி விட போகிறாங்க. அழகழகாக சூப்பராக பார்த்து ரசிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே நிறைமாத கர்ப்பத்தோட இன்னைக்கு டெலிவரி ஆயிருக்குங்க. அது யாருக்கு அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படா இந்த மகாநதி சீரியல் விட்டு போ வெண்ணிலா போ, எங்கள் தலைவனின் தலைவன் நிம்மதியாக இருக்க விடு அப்படின்னு நம்ம வெண்ணிலாவை போ போன்னு விரட்டி அடிச்சோமே, அந்த வெண்ணிலாவுக்கு தாங்க இன்னைக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள்மா வெண்ணிலா பொண்ணு, நீ சூப்பராக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திக்கிடுவோம். அடுத்து பார்த்தா நம்ம அஜய் விஜய் தம்பிக்கும் பிறந்த நாளுங்க இன்னைக்கு. அவருக்கு நம்ம விசேஷம் சொல்லிடுவோம்.